ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. குணக்கேடு தெரிய ஆரம்பித்தால் என்ன ஆகும் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
என்னால் முடியலையா, புலாலே என்னால் விட முடியலையா, சாப்பிட்ற புலால் உணவை சாப்பிடு, அதிலிருந்து விடுபட முடியலையா. இது பாவம்னு தெரியுது, கறி திங்கக்கூடாது, ஆட்டுக்கறி கொடுக்கிற சாப்பிட நினைக்கிறேன், பாவி மனம் கேட்கலையா. நீ தான் எனக்கு அருள் செய்யணும்னு கேட்குறான். மாணிக்க வாசகா ராமலிங்க சாமிகளே, இந்த புலால் உணவு என்னை கொடுதையா, நான் என்ன பாவம் செய்யணும், ஒரு சுவைச்சு ருசிச்சு சாப்பிட்றேன், அது கசந்து போக நீ அருள் செய்யணும்னு கேட்டால் அது ஒழியுது. இன்னும் உயிர் கொலை செய்கிற நாட்டம் இருக்குது, நீ தான் அருள் செய்யணும். ஜீவகாருண்யம் தானே வருது. என்ன போய் சொல்கிறேன், அடாது நினைக்கிறேன், பழி வாங்க உணர்ச்சி இருக்குது, என்ன குணக்கேடு என்ன விட்டு நீங்களே இதுவே தேறிக்கிட்டேன், உன்ட்ட கொனைக்கேடு இருக்குன்னு தெரியுதல்லவா, அப்படின்னு கடவுளாக போகிறேன்னா கேட்குறான். அந்த கொனைக்கேடு ஒழியுது, புலால் கொண்ட பழக்கம் தீருது, வறுமை தீர்தான் செய்யணும். கடவுள் நம்மை தேடி வர வேண்டும், கடவுளை நாம் தேடி போக வேண்டாம். தேடுகின்ற இதயமே கடவுள் இருக்கிறான். அந்த உணர்வை ஊட்ட வேண்டும். அப்போ தேடுகின்ற இதயத்தில் கடவுள் இருக்கிறான்னு சொன்னால், அந்த நீ எங்கே இருக்கியோ, பஸ்ஸில் போகிற, காற்றுல போகிற, எங்கே நாமத்தை சொல்லிட்டே போகிற, அப்படியே சொல்லி வந்தால் இல்லறத்தான் ஞானியாகலாம்.